அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலை நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாத அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு இதில் நம்ம ஏதாவது ஒன்று தானம் பண்ணணுங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆவணி மாதம் பக்தி மாதம் மட்டுமின்றி புண்ணிய பலன்கள் பலவும் தரும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாசத்தில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்புக்குரியது. மகாலயபட்சம் துவங்குவதற்கு முன்பு வரும் அமாவாசை அப்படிங்கிறதால இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள், தானம், தர்மம், தர்ப்பணம் ஆகியவற்றிற்கு சிறப்பான பலன்கள் அதிகம். அமாவாசையில் செய்யப்படும் தானங்கள் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய முன்னோர்களுக்கும் நற்கதியையும் புண்ணியங்களையும் வழங்கும். இந்த நாளில் வழங்கப்படும் தானம் நம்முடைய சந்ததிக்கே நன்மைகள், வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவற்றை வழங்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவதற்கும் வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு புராணங்கள்ல. ஆவணி அமாவாசையினுடைய சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர்களை கௌரவித்து அவர்களின் ஆன்மாக்களை சாந்தப்படுத்தி அவர்களின் ஆசியை பெறுவதற்குரிய புனிதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தும் தானம், சார்த்தம் இதையெல்லாம் செஞ்சும் வழிபடுறவங்களுக்கு முன்னோர்களின் ஆசி கிடைக்கும் அப்படின்னும், இதனால் பித்ருதோஷத்தில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னும் நம்பப்படுது. அதிலும் ஆவணி மாசத்தில் வரும் அமாவாசை மகாலய பட்சத்திற்கு முன்பு வரும் அமாவாசை அப்படிங்கிறதால இது மிகவும் முக்கியமான அமாவாசையாக சொல்லப்படுது. ஆவணி மாச அமாவாசை ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இந்த அன்னைக்கு பெண்கள் ஆவணி மாத அமாவாசையில் செய்ய வேண்டியவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் இந்த ஆவணி மாத அமாவாசையில் விரதம் இருந்து பித்ரு தேவதைகளையும் 64 யோகினி தேவதைகளையும் வழிபடுவது வழக்கம். இப்படி வழிபடுறதால வாழ்வில் அளவில்லாத நன்மைகள் நடைபெறும் அப்படின்னே சொல்லலாம். தங்களின் கணவர் மற்றும் பிள்ளைகளின் பாதுகாப்பிற்காக பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது உண்டு. வழக்கமான அமாவாசை சடங்குகளுடன் கூடுதலாக 5 முக்கியமான பொருட்களை தானமாக அளிக்கிறதால முன்னோர்களின் ஆசியை பெற முடியுங்க. முடிந்தவர்கள் இந்த 5 பொருட்களை தானம் அளிக்கலாம். முடியாதவர்கள் இவற்றில் எது முடியுமோ அதை தானமாக அளித்தாலும் முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைந்து முக்தியை பெறும் அப்படின்னும் நம்பப்படுது. அமாவாசை அன்னைக்கு பண்ற தான தர்மத்தினுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி அமாவாசையில் அளிக்கப்படும் தானம் மிகப்பெரிய புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பொருட்கள் முன்னோர்களின் ஆத்மாக்களுக்கு முக்தியை தருவது மட்டுமின்றி நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சி, முன்னேற்றம், செல்வ வளம் இவை எல்லாத்தையும் பெற்றுத்தரும். ஆவணி அமாவாசையில் என்னென்ன பொருட்களை தானம் அளித்தால் மிகப்பெரிய புண்ணிய பலனும் முன்னோர்களின் ஆசையும் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஆவணி மாத அமாவாசை அன்னைக்கு நம்ம என்னென்ன தானம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி, கோதுமை போன்ற தானியங்களை ஆவணி அமாவாசை நாளில் தானம் அளிப்பது சிறப்பு.
அந்தணர்கள் அல்லது ஆதரவு இல்லாதவர்கள், ஏழைகளுக்கு இவற்றை தானம் அளிப்பதால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். முன்னோர்களின் ஆசி கிடைப்பதால் நாம் பித்ருதோஷத்திலிருந்து விடுபடுவதுடன் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தையும் செல்வ வளத்தையும் பெற முடியும். அதுக்கப்புறமா நெய். அமாவாசை நாளில் அருகிலுள்ள கோவிலுக்கு போய் நெய் வாங்கி தானமாக கொடுங்க. கோவிலில் விளக்கேதுவதற்கு தேவையான நெய் தானமாக கொடுக்கலாம். விளக்கில் நெய் நிரப்பி கொடுப்பதும் இன்னும் சிறப்பான பலன்களை தரும். அதே போல் அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் தானம் கொடுப்பதும் நல்லது. இதை தானம் கொடுப்பதால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். இதனால் செல்வ வளம் பெருகும். எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அடுத்ததா அன்னதானம். கோவில்களுக்கு தானியங்களை, வெல்லம், பருப்பு வகைகள் போன்றவற்றை தானம் செய்வது சிறப்பு. ஆதரவற்றவர்களுக்கு, ஏழைகளுக்கும் உணவுப் பொருட்களையோ அல்லது சமைத்த உணவுகளையோ தானம் செய்யலாம். தானத்தில் சிறந்த தானமாக அன்னதானம் சொல்லப்பட்டிருக்கு. ஏழைகளுக்கு உணவளித்து அவர்களின் பசியை போக்குவதன் மூலம் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடையும். அதோடு நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். வாழ்க்கையில் வறுமை என்பது ஏற்படாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளில் நம்முடைய மானத்தை காக்கும் ஆடை தானம் செய்வது சிறப்பானதுங்க. பச்சை, சிவப்பு, மஞ்சள் நிற ஆடைகளை தானமாக அளிப்பது சிறந்தது. பயன்படுத்திய ஆடைகளை விட பயன்படுத்தாத ஆடைகளை தானமாக அளிப்பதால் முன்னோர்களின் அருள் கிடைக்கும். அந்தணர்களுக்கு வெள்ளை நிற தைக்காத துணிகளை தானமாக அளிப்பது முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு மிக ஏற்ற வழி அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது பகவத்கீதை, கருட புராணம், விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவதம் போன்ற புனிதமான நூல்களை, ஆன்மீக நூல்களை தானமாக கொடுக்கிறது மிகவும் உன்னதமான பலன்களை தரும். இது முன்னோர்களின் ஆன்மாக்களை பிறவி பிணியில் இருந்து விடுவித்து மோட்சத்தை தரும். முன்னோர்களின் நிறைவான ஆசி கிடைப்பதால் வெற்றி, செல்வ வளம், அமைதி, வளர்ச்சி ஆகியவை எல்லாமே கிடைக்கும். ஆவணி மாத அமாவாசை அன்னைக்கு இது மாதிரி சொன்ன இந்த மேல் சொன்ன 5 விஷயங்களை உங்களால் பின்பற்ற முடியலனாலும் இதில் ஏதாவது ஒரு விஷயத்தை பின்பற்றி முன்னோர்களுடைய ஆசையை பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.